உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
தடை செய்யப்பட்ட நிதி நடத்தியிருக்காரு. அதை என்ஐஏக்கு பரிந்துரை பண்ணிருக்காங்க. அது எப்படி சார்?
திருப்பி மீண்டும் எதிர்கட்சிகளை முடக்குவதற்காக, எதிர்கட்சி தலைவர்களை, பாஜகவுக்கு எதிர்ப்பாக இருக்கும் அரசியல் தலைவர்களை சட்ட சிக்கலிலே சிக்க வைத்து அவர்களை செயல்படாமல் ஆக்குவதற்காக எடுக்கப்படும் முடிவாகத்தான் பார்க்கிறேன். என்ஐஏனா என்ன? அவங்க வந்து டெரரிசம், அதாவது பயங்கரவாதத்துக்கு எதிர்ப்பாக நடக்கும் செயல்களை தடுப்பதற்காக, இல்லை அதனால் வரும் பின்விளைவுகளை விசாரிப்பதற்காக உருவாக்கப்பட்ட இயக்கம். அதை வைத்து ஒரு அரசியல் கட்சி, ஒரு அரசியல் தலைவர், அதுவும் ஒரு முதல்வர் மீது விசாரணைக்கு அந்த துணைநிலை ஆளுநர் வந்து பரிந்துரை செய்கிறார் என்றால் இது முழுக்க முழுக்க அரசியலுக்காகத்தான் இதை முடிவாக நான் பார்க்கிறேன். பேசாம
ராகுல் காந்தி வந்து ரேபரேலி வயநாட்டில் போட்டியிடாத காரணம் பயப்படாத அப்படின்னு
இல்லை, என்ன என்ன திரும்பி ஒரு நிமிஷம் ஐயா, இங்கே எல்லாரும் கொஞ்சம் ஸ்குவாட்டாக இருக்கணும், இல்லை எல்லாரும் முன்னாடி வந்துடணும்.
போட்டி
ரெண்டுல ஏதாவது ஒரு ஒன்று பண்ணலாம். இங்கே இருக்கணும், இல்லை முன்னாடி வந்துடணும். இங்கே பின்னாடி இருந்து ரன்னிங் காமெண்ட்ரி யாரும் எனக்கு கொடுக்கக்கூடாது. சொல்லுங்க.
மூணு முறை போட்டியிட்ட தொகுதியில தானே போட்டியிடாத அவர் மீண்டும்
போன முறை போட்டியிட்ட வயநாட்டில் தான் மீண்டும் போட்டிட்டு இருக்காரு. அது கட்சி எடுக்கும் முடிவு தான். கட்சி தான், கட்சியுடைய தலைமை தான் எந்த வேட்பாளர் எந்த தொகுதியில போட்டியிடுவார்கள் என்று முடிவெடுப்பார்கள். தொகுதி மாற்றுவது இல்லை அதே தொகுதியில வேட்பாளர் நிறுத்துவது எல்லாம் கட்சி முடிவு. கட்சி அதை முடிவெடுக்கிறார். அதே மாதிரி தான் எல்லா கட்சிகளும் ஒரு ஒரு முறை ஒரு முடிவெடுப்பார்கள். இன்னைக்கு இருக்கிற சூழலை மையமாக வைத்து அதை கருத்தில் கொண்டு அவர்கள் ஒரு முடிவெடுத்திருக்கிறார். அந்த முடிவுக்கு ராகுல் காந்தி அவர்களும் ஒத்துழைப்பு தந்து இப்பொழுது ராய்பரேலியிலே போட்டியிடுகிறார். அவ்வளவுதான்
கர்நாடகாவில் மேகதாது அணை கட்டிய தீர்வு சொல்லி கர்நாடகா காங்கிரஸ்
அவருடைய நிலை அது. இங்கே தமிழ்நாட்டு அரசாங்கம் என்ன நிலை எடுக்கிறதோ அந்த நிலைக்கு முழுமையாக காங்கிரஸ் கட்சி, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி ஒத்துழைக்கும். தமிழ்நாடு அரசாங்கம் என்னென்ன முடிவுகளை எடுக்கிறார்களோ, என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கிறார்களோ அத்தை அத்தனைக்கும் தமிழ்நாட்டுடைய உரிமைகளை பாதுகாக்க தமிழ்நாடு காங்கிரஸ் வந்து உறுதுணையாக நிற்கும்.
பிரதமர் மோடி வந்து மூன்று இலக்கு எண்ணில் பிறகு காங்கிரஸ் வெற்றி பெறாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
இதெல்லாம் நாலாம் தேதி சாயங்காலம் பேச வேண்டிய பேச்சு. எல்லாம் ஹேசியம், ஆசை, பேராசை, கற்பனைக்கெல்லாம் இப்போ பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. என்ன ரெண்டு மூணு நாள் தான் ஆயிருக்கு. அவங்க வந்து பாரபட்சம் இல்லாமல் விசாரணை நடத்தி உண்மையை கொண்டு வருவார்கள் என்று முழுமையாக நம்புகிறேன். எது என்ன காரணம், எதற்காக இது வந்து கொலையா தற்கொலையா, இல்லை வே இது கொலையா என்றால் என்ன காரணத்துக்காக, தற்கொலையா இருந்தால் என்ன காரணத்துக்காக என்ற எல்லா விவரங்களையும் போலீசார் பாரபட்சம் இல்லாமல் விசாரிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலை.
சார், வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோயிலுக்கும் மருதமலை கோயில் பகுதியில் வந்து போகிற பாதையை வந்து யானைகள் வழித்தடமா வந்து தமிழக அரசு பரிந்துரை பண்ணிருக்கு. இதனால வந்து விவசாயிகள் வந்து இன்னைக்கு வந்து தொண்டாமுத்தூர் வந்து போராட்டம் பண்ணிருக்காங்க. இது எப்படி சார்?
எனக்கு அது முழு விவரம் தெரியாது. ஆனால் எலிஃபென்ட் காரிடார் கண்டிப்பாக தேவை. அதில் வந்து இது நான் பார்லிமெண்ட்லேயே நான் பல தடவை பேசியிருக்கேன். பல இடத்துல வந்து நம்மளுடைய இன்றைக்கு இருக்கிற வளர்ச்சியின் காரணமாக, மக்கள் தொகை பெருக்கத்தின் காரணமாக, நக நகரங்கள் நாக வளர்ச்சியின் காரணமாக, தொழில் வளர்ச்சியின் காரணமாக, காலங்காலமாக பாரம்பரியமாக இருக்கும் விலங்குகள் வசிக்கும் இடங்களிலே ஊடுருவல் நிறைய நடக்கிறது. அதனால் அவர்களுக்கு ஒரு பெரிய நெரு நெருக்கடி வருகிறது. அந்த நெருக்கடியெல்லாம் போக்க வேண்டும். அதற்காக அவர்களுக்கு ஒரு சேஃப் சாங்சுரி கொடுப்பது தான் என்னை பொறுத்த வரைக்கும் உகந்தது. எனக்கு இது இந்த விவரத்தை பற்றி எனக்கு நேரடி விவ ஒரு விவரங்கள் எனக்கு தெரியாது. ஆனால் அரசாங்கம் அதனுடைய சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஒரு முடிவெடுத்திருந்தார்கள் என்றால் அந்த யானைகளுடைய பாதுகாப்புக்காக, யானைகள் வந்து பாதுகாப்பாக ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு மைக்ரேட் பண்ணுவதற்காக, தண்ணீர் காலமாக கோ கோடை காலத்திலேயோ மைக்ரேட் பண்ணுவதற்காக முடிவெடுத்திருந்தால் அதை நான் வரவேற்கிறேன். ஆனால் அதே வேளையில் விவசாயிகளோட கோரிக்கைகள் என்ன என்பதை ஆராய்ந்து எல்லோருக்கும் சமூகமான முடிவு எடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை.
சார், இப்போ இந்தியா ட்ரெஸ்ஸில் சேஞ்ச் பண்ணிருக்காங்க சார்.
என்னங்க?
இந்தியா மேட்ச் விளையாடுறாங்க சார். அதில் காவி நிறத்தில் கொண்டு வராங்கன்னு சொல்லி சர்ச்சைகள் கொடுத்துருக்காங்க.
சி டெக்னிக்கலி பிசிசிஐக்கும் இந்திய அரசாங்கத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது டெக்னிக்கலி. ஆனால் எல்லாருக்கும் தெரியும் யார் வந்து பிசிசிஐ இப்பொழுது வந்து இயக்குகிறார்கள், எந்த அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் அந்த பிசிசிஐயுடைய கட்டுப்பாட்டை தங்கள் கையில் வைத்திருக்கிறாள் என்று தெரிய தெளிவாக தெரியும். இந்தியா தெளி காலங்காலமாக ஆடும் யூனிஃபார்ம் கலர் வந்து ப்ளூ. அதை வந்து இப்போ அவர்கள் வந்து ஒரு வேற ஏதாவது காரணத்துக்காக மாற்றி, அரசியல் காரணத்துக்காக மாற்றினால்தான் அது தேவையற்றது. கிரிக்கெட்டிலே அரசியலை கொண்டு வருவது தேவையற்ற விவரமாக தான் நான் பார்க்கிறேன்.
தமிழகத்துல தற்சமயம் கஞ்சா போதைப் பொருள் அதிகமாக புழக்கம். போலீஸ்காரங்களே கஞ்சா போட்டு அடிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எப்படி சார் பார்க்குறீங்க?
சரி, இதை வந்து ரெண்டு விதமாக பார்க்கணும். இதை வெறும் ஒரு லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளமாக மட்டும் பார்க்க முடியாது. இதை வந்து சப்ளை சைடை கண்ட்ரோல் பண்ணணும். இரண்டாவது அவர்களுக்கு வந்து ஆலோசனை, அதாவது வந்து கவுன்சிலிங், அதுக்கப்புறம் ரீஹாபிலிட்டேஷன், மறுவாழ்வு, அதையும் கொடுக்கணும். இது வந்து ஒரு மருத்துவ ப்ராப்ளமாகவும் பார்க்கணும். ஆனால் திடீர்னு இப்போ தான் வந்து நம்ம கஞ்சாவுடைய பழக்கம் அல்ல போதைப் பொருளுடைய பழக்கம் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கின்றதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இது இந்தியாவிலே பல மாநிலங்களில் இந்த பிரச்சனை இருக்கிறது. சமுதாய ப பிரச்சனையாக, மருத்துவ பிரச்சனையாக, ம மனநிலை பிரச்சனையாக இதை பார்த்து இதை வந்து ஒரு சட்ட ரீதியாக மட்டும் இதை கையாளாமல் இதை வந்து மருத்துவ ரீதியாகவும் கையாள வேண்டும். அதற்காக ரீஹாபிலிட்டேஷன் சென்டர், அதே மாதிரி கவுன்சிலிங் சென்டரையும் அதிகப்படுத்த வேண்டும். அதாவது கவுன்சிலிங் ரீஹாபிலிட்டேஷன் இல்லாமல், ஆலோசனை, அதுக்கப்புறம் மறுவாழ்வு இல்லாமல் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது. இது ஒரு மருத்துவ சமுதாய பிரச்சனையாகவும் பார்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.